வயநாட்டில் வெல்வாரா rahul gandhi அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கடந்த இரண்டு நாட்களாக வந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி ஓவராலா இந்தியாவில் அதிக இடங்களை வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லா ஊடகங்களும் வெளியிட்ட செய்தியாக இருக்கு. இருந்தாலுமே கூட வயநாடுல போன முறை வென்ற rahul gandhi இந்த முறை வெல்வாரா அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஒட்டுமொத்த கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் என்னதான் இந்தியா கூட்டணியில இருந்தாலும் கேரளா மாநிலத்துக்குள்ள கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசுகளும் எதிரும் புதிருமா தான் இருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு இல்லாம அங்க பாஜக மூன்றாவது இடத்துல தான் இருக்கு. காங்கிரஸ் வெர்சஸ் கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்டா காங்கிரஸா அப்படிங்கிறது தான் கேரளாவில் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அரசியல். ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் எல்டிஎஃப் அதாவது மார்க்சிஸ்ட் தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணி கட்சியும், யூடிஎஃப் அதாவது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி, இந்த இரண்டு கட்சிகளும் ரொம்ப பிரதானமான கட்சிகளா இருக்கு. அடுத்ததாக பாஜக, இப்படி மூன்று பேர் இருக்கிறத கவனிக்க முடியுது. குறிப்பா வயநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வெற்றி பெற்ற rahul gandhi மறுபடியும் வயநாடு தொகுதியில போட்டியிடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமேதி தொகுதியில பாஜகவினுடைய ஸ்மிருதி இரானியால தோற்கடிக்கப்பட்ட rahul gandhi ய கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு தொகுதி மக்கள் கிட்டத்தட்ட நான்கரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருந்தாங்க. இன்னொன்னு நம்ம கேரளால கேரளா அரசியலை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும் பொழுது அவங்க கம்யூனிஸ்டுகளை ஜெயிக்க வைக்கிறாங்க. அதுவே மக்களவை தேர்தல் அப்படின்னு வரும் பொழுது அங்க பெரும்பாலும் காங்கிரஸ் தான் அதிக முறை ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியுது. சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா கம்யூனிஸ்டுக்கும் வாக்களிக்கிறாங்க, அதே மக்களவை தேர்தல் அப்படின்னா காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களா தான் வந்து கேரளாவில் இருக்கிறத கவனிக்க முடியுது. மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளத்துல எப்படி mamta banerjee இந்தியா கூட்டணியில இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டு தொகுதிகள்லையும் காங்கிரஸ் தனியாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தனியாகவும் தான் களமிறங்குறாங்க. அதே மாதிரி தான் இந்தியா கூட்டணியில இருந்தாலும் எல்டிஎஃப் தனியா இருபது தொகுதிகள்லையும் அதே மாதிரி காங்கிரஸ் இருபது தொகுதிகள்லையும் வந்து தனித்தனியா நிக்கிறாங்க. வேற வேற யார் கூட கூட்டணியில் இருந்தாலும் கூட காங்கிரஸ் தனியாகவும் கம்யூனிஸ்ட் தனியாகவும் தான் கேரளால எதிரும் புதிருமா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரமுமே இவங்க இவங்களை குற்றம் சொல்றது, இவங்க இவங்களை குற்றம் சொல்றதுன்னு ரொம்பவே காரசாரமான விவாதமா தான் இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் பர்டிகுலராக வயநாடு தொகுதியை பார்க்கும் பொழுது காங்கிரஸ் சார்பா, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி சார்பாக rahul gandhi யும், பாஜக சார்பாக பாஜகவினுடைய கேரள மாநில தலைவர் சுரேந்திரன் அப்படிங்கிறவரும், அதே மாதிரி எல்டிஎஃப் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய அன்னி ராஜா அப்படிங்கிறவங்க தான் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இப்படி மூன்று முக்கிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ரொம்ப முக்கியமான தலைவர்கள் தான் வயநாடு தொகுதியில கண்டெஸ்ட் பண்றாங்க.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் rahul gandhi வந்து சரியான முறையில தொகுதிக்கு வரல, தொகுதிக்கு வேண்டியதை உடனடியாக செஞ்சு தரல அப்படிங்கறதன் அடிப்படையில கொஞ்சம் அதிருப்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸா கம்யூனிஸ்டா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கிறதுனால வாக்குகள் பிரிந்து பாஜகவுக்கு ஒன்று ரெண்டு இடங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ ஓவரால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருபது தொகுதிகளில் யூடிஎஃப் பதினேழுல இருந்து பதினெட்டு இடங்களிலும், பாஜகவுக்கு ரெண்டுல இருந்து மூன்று இடங்களிலும், எல்டிஎஃப் ஜீரோ அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு இடங்களும் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பா இருக்கு. யூடிஎஃப்க்கு கிடைக்கக்கூடிய அந்த பதினேழுல இருந்து பதினெட்டு தொகுதிகளில் கண்டிப்பா வயநாடும் இருக்கும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கு. இன்னொன்னு, அங்க வந்து பாஜகவினுடைய மாநில தலைவரை கண்டெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறதுனால பாஜக வெற்றி பெறுவதா சொல்லப்படக்கூடிய இரண்டு மூன்று தொகுதிகளில் கண்டிப்பா வயநாடு இருக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்களும் ரொம்பவே எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. இருந்தாலும் கேரளா அப்படின்னாலே கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய நிலையில நாங்க தான் அந்த ஒரு இடத்த ஜெயிப்போம் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கேரளாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஒரு இடத்தையாவது ஜெயிச்சு தென்னிந்தியாவில் கேரளாவின் வழியாக காலூன்றணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. ஸோ கேரளாவில் தன்னுடைய முதல் காலை பதிப்பாங்களா பாஜக அப்படிங்கிறதும், மீண்டும் வயநாட்டில் rahul gandhi ஜெயிப்பாரா அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய தென்னிந்தியாவில் ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய தொகுதிகளில் ஒன்றா இருக்கு. ஸோ வயநாடினுடைய ரிசல்ட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.